ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கார்த்திகை தீப திருவிழாவான 3வது நாள் திருவிழா. அதாவது விநாயகர் சந்திரசேகரும் பூத வாகனத்துல வருவாங்க. அதாவது சந்திரசேகர்னா நம்ம அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் தாங்க. அது ஏன்னு போன வீடியோல சொல்லியிருக்கேன். சந்திரசேகர்னா அண்ணாமலையார் தலையில வந்து சந்திரனை அலங்காரமா வச்சுட்டு ஊர்வலம் வருவாரு. அதனாலதான் அவருக்கு பேர் இன்னொரு பேர் சந்திரசேகர்னு சொல்லுவாங்க. விநாயகரும் சந்திரசேகரும் இன்னைக்கு பூத வாகனத்துல காலையில வருவாங்க. இரவு பார்த்தீங்கன்னா பஞ்சமூர்த்திகளும் சிம்ம வாகனமும் வெள்ளி அன்ன வாகனத்தும் வருவாங்க. அண்ணாமலையார் இப்படி அழகா விதவிதமான வாகனத்துல வருவாங்க. எப்பவும் போல நாங்க மதியம் 1 மணிக்கு கிட்ட திருவண்ணாமலைக்கு சாமி பார்க்க வந்ததுனால பெரிய தெரு மூலையில இறக்கத்துல நாங்க சாமியை பார்த்தோம். பார்த்துட்டு வழியில மோர் கொடுத்தாங்க, அதையே வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நாங்க மாலை வீதி சுத்திட்டு இருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா பெண்கள்லாம் அழகா கோலாட்டம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. கூட்டம் அதிகமா இருந்துச்சு. சாமி பார்க்க அங்கங்க ஜனங்க வந்து வீட்டுல கடைகள்லாம் உட்காந்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நாங்க இன்னைக்கு 3 பேர் வந்திருக்கோம். எங்க ஓரகத்தி, என் பொண்ணு, நானு. எங்க அண்ணி வந்து சென்னைக்கு ஒரு வேலையா போயிட்டாங்க, அதனால அவங்க வரல. நாங்க இன்னைக்கு 3 பேர் வந்திருக்கோம். சாமி பாருங்க, அண்ணாமலையார் எவ்வளவு அழகா ஊர்வலம் வந்திருக்காருன்னு. நாங்க 3 பேரே வந்ததுனால இன்னைக்கு நாங்க ஆட்டோல தான் வந்தோம். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா பூதநாராயண கோயிலுக்கு போயிட்டு போற வழியில பாத்தீங்கன்னா எனக்கு வீட்டுல இந்த மாவு சலிக்கிற ஜல்லடை வந்து உடஞ்சிச்சு. அதனால அது ஒண்ணு வாங்கணும்னு சொல்லிட்டு அங்க வந்து பிளாஸ்டிக் பொருள்லாம் விற்பாங்க இல்லையா, எந்த பொருள் எடுத்தாலும் 160 ரூபான்ற கடைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம். அங்கே 1-2 பொருள் வாங்கிக்கிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு அதே மாதிரி வந்தோம். அப்புறமா எங்கள் ஓரகத்தி சாமிக்கு பூ வாங்கலாம் சொன்னாங்க. நம்ம பூ மார்க்கெட்டுக்கு போய் பூ வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மாலை வீதியை தொடர்ந்து சுற்றி வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா மாவு ஜல்லடை வாங்கணுன்றதுக்காக சரி வா பார்க்க போனால் உள்ளே வந்து 160 ரூபாய்க்கு பொருள் கொஞ்சம் நிறைய நல்ல நல்ல பொருள் தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம எதை எடுத்தாலும் வாங்க முடியாது இல்லையா. இங்க பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, சாதம் வடிக்கிற கம்பி பாருங்க, இது எப்படி இருக்கும்னு தெரியல. பட் எனக்கு இது வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அங்கேயே சாதம் வடிக்கிற குண்டாலாம் வச்சு பார்த்தேன். சரின்னு வாங்கிட்டு வந்துட்டு ஆட்டோல வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.